ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலையின் பதவிக்காலம் முடிவதால் புதிய தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நடைபெறுகிறது. இதற்கான விருப்ப மனு தாக்கல் பாரதிய ஜனதாவின் கமலாலயம் அலுவலகத்தில் நடைபெற்றது. திருநெல்வேலி தொகுதி எம்எல்ஏவும் பாரதிய ஜனதா சட்டமன்ற குழு தலைவருமான நாகேந்திரன் மாநில தலைவர் பதவிக்கு விருப்ப மனு தாக்கல் செய்தார். முன்னதாக அவர் பாரதிய ஜனதா அலுவலகமான கமலாலயத்தின் வாசற்படியை தொட்டு வணங்கிவிட்டு உள்ளே சென்றார். நாகேந்திரன் விருப்ப மனு தாக்கல் செய்யும் போது அண்ணாமலை, வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், எச். ராஜா, எல். முருகன் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் முன்மொழிந்தனர். பாரதிய ஜனதா மாநில தலைவர் பதவிக்கு நயினார் மட்டுமே விருப்ப மனு தந்துள்ளதாக தேர்தல் அதிகாரி சக்கரவர்த்தி தெரிவித்துள்ளார். இதனால் அவர் போட்டியின்றி தலைவராகிறார். இதை உறுதிப்படுத்தும் விதமாக Amitshah செய்தியாளர் சந்திப்பு ஏற்பாட்டில் வைக்கப்பட்டுள்ள டிஜிட்டல் பேனரில் நாகேந்திரனின் படம் இடம்பெற்றிருந்தது. எனினும் புதிய தலைவர் பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நாளைதான் அறிவிக்கப்படவுள்ளது. இப்போதே அவருக்கு கட்சி நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். நாகேந்திரன் பேசும்போது, விருப்ப மனு தாக்கல் செய்துவிட்டேன், முடிவை தேர்தல் குழுதான் அறிவிக்கும், எனக்கு ஆதரவு அளித்த அனைத்து தலைவர்களுக்கு நன்றி என கூறினார்.
நீங்க 8 ஆண்டுக்குங்கிறாங்க, அது அதோட நிலை என்ன சார்?
இல்லை, அதை பற்றி நீங்கள் தேர்தல் அதிகாரிகிட்ட தான் கேட்கணும்.
எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது எனக்கு தெரியாது. டைம் இருக்கு, 4 மணி நேரம்
இல்ல
இந்த
இன்னும்.
இல்ல, ஒட்டுமொத்த தலைமையுமே உங்களை தான் விருப்பம் மனு கொடுத்துருக்காங்க. வேற யாரும் இது வரைக்கும் வர்ற மாதிரி இல்லை.
இல்லை, இன்னும் 1 மணி நேரம் டைம் இருக்கு. போய் வாசல் இறங்கி யாராவது வருவாங்க.
நாளை மாலை முடிவு அறிவிக்கப்படுமா சார்? நாளை ஸ்ரீவாரி திருமண மண்டபத்தில்.
இல்லை, அதுவும் அவங்கள்ட்ட தான் கேட்கணும். சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் அதிகாரி இருக்கிறாங்க. எங்களது மதிப்புக்குரிய ஜெனரல் செக்ரட்டரி தருண் சுக் இருக்கிறாங்க. இந்த மாநிலத்தில் 3 மாதமாக பணியாற்றிய அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட நேராக போனீங்கன்னா உங்களுக்கு தெளிவான விளக்கத்தெல்லாம் சொல்லுவாங்க.
பாரதிய ஜனதா மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிடுபவர்கள் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் பாரதிய ஜனதாவில் இருக்க வேண்டும். ஆனால் நாகேந்திரன் வந்து 8 ஆண்டுகள் தான் ஆகிறது. அதற்கு முன் அதிமுகவில் இருந்தார். அவருக்காக கட்சி விதிமுறைகள் தளர்த்தப்படும் என தெரிகிறது. இதற்கு முன் அண்ணாமலை தலைவராக நியமிக்கப்படும் போதும் அப்படித்தான் செய்யப்பட்டது. முன்னதாக 2021 சட்டசபை தேர்தலின் போது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி தோற்றது. அதன்பின் இரு கட்சிகளிடையே பிணக்கு ஏற்பட்டு கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டது. இரு கட்சியின் நிர்வாகிகளும் ஒருவரை ஒருவர் தாக்கி பேச தொடங்கினர். இதனால் இனி பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி இல்லை என அறிவித்த அதிமுக அண்ணாமலையும் அப்படியே சொன்னார். அத்துடன் கூட்டணி முறிந்தது. லோக்சபா தேர்தலை இரு கட்சிகளும் தனித்தனியாகவே எதிர்கொண்டன. அப்போதும் தோல்விதான். அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அதிமுக பாரதிய ஜனதா பிரிந்திருப்பது திமுக கூட்டணிக்கு தான் சாதகமாக முடியும் என பாரதிய ஜனதா தலைமை உணர்ந்தது. அதிமுகவுடன் கூட்டணியை புதுப்பிக்க Amitshah முயற்சி எடுத்தார். அதன் விளைவாக அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் Amitshah வை சந்தித்தனர். கூட்டணிக்கு ஓகே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தங்களை தாறுமாறாக விமர்சித்த அண்ணாமலை பாரதிய ஜனதாவின் மாநில தலைவராக இருக்கும் வரை பாரதிய ஜனதாவுடன் கூட்டணிக்கு வர முடியாது, அவரை மாற்றுங்கள் என அதிமுக தலைவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதை Amitshah ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு Amitshah வை சந்தித்துவிட்டு திரும்பிய அண்ணாமலை தலைவர் பதவிக்கான போட்டியில் தாம் இல்லை, தொண்டனாக கட்சி பணியாற்றுவேன் என்றார். இச்சூழலில்தான் நாகேந்திரன் டெல்லி சென்று Amitshah வை சந்தித்தார். அடுத்த தலைவராக அவரைத்தான் கட்சி தேர்வு செய்திருப்பதாக அப்போதே பேச்சு அடிபட்டது. இப்போது அது உறுதியாகி இருக்கிறது. இதற்கு முன் அதிமுகவில் இருந்தவர் என்பதால் இரு கட்சிகளையும் நாகேந்திரனால் அரவணைத்து செல்ல முடியும் பாரதிய ஜனதா தலைமை நம்புகிறது. தென் மாவட்டங்களில் கணிசமான வாக்கு வங்கியை கொண்ட தலைவர், தமிழகம் முழுவதும் பரிச்சயமானவர். நாகேந்திரன் தலைமையில்தான் பாரதிய ஜனதா சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறது.